அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை, வாரத்தின் முதல் நாள். திங்கட்கிழமை அன்னைக்கு கட்டாயம் வேலைக்கு போங்க, ஏதோ ஒரு வேலையை செய்யுங்க. திங்கட்கிழமை காலையில் எந்திரிச்சு சுறுசுறுப்பாக இருங்கள். சந்திரனே சுறுசுறுப்பு. திங்கட்கிழமை சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா அந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான ஏகாதசி தினம். காலை எட்டு ஐம்பத்தாறு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. இரவு ஒன்பது எட்டு வரைக்கும் ரோகிணி இருக்கிறது. அதன் பின்பு மாகிரம் மிருக சிரிசம் நட்சத்திரம். மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் விருத்தி naamayogam இருக்கிறது. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்ட யோகி புதன், அவயோக நட்சத்திரம் மிருக சிரிசம் அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் naamayogam. துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம் யோகி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. காலை எட்டு ஐம்பத்தாறு வரைக்கும் பாலவ கரணம் ராகு. அதன் பின்பு இரவு ஏழு ஐம்பத்தொன்று வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவு தினம். இனி ஆயிரம் பேர் வந்தாலும் அந்த சிவாஜி போல வரவே வராது. சிவாஜிங்கிற பேர் வந்து மராட்டிய மன்னன் சிவாஜி பேர் எப்படி நின்றதோ, மராட்டிய மன்னன் சிவாஜியாகவே நடித்த கணேசன் சிவாஜி கணேசனாக மாறி அவர் வாழ்வாங்கு வாழ்ந்து விட்டார். ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். ஜெமினி கணேசன் தான் அதில் முதல்ல நடிக்கிறதாக இருந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதன் பின்பாக இந்த கணேசன் அங்கே நடிக்கப் போகிறார். எதேச்சியாக பாருங்கள், இயற்கை என்ன செய்கிறது. மராட்டிய மன்னனாக வாழ்ந்து காட்டுகிறார். தமிழ் திரையுலகத்தில் அசைக்க முடியாத ஒரு ஜாம்பவான் அப்படின்னா அது சிவாஜி தான். அது வாய்ப்பே இல்லை. நீங்கள் சிவாஜியோடைய கம்பீரம் எனக்கு வந்து அந்த தாவணி கனவுகள் படத்தில் அந்த மிலிட்ரிக்காரராக வந்திருப்பார் பாருங்க. அப்படியே அதெல்லாம் நான் அந்த படத்தை ஒரு ஐநூறு முறை பார்த்துருப்பேன். அது வரைக்கும் நூறு முறை இரநூறு முறைலாம் இல்லை, five hundred times and more than Sivaji நடிப்புக்காகவே அந்த படத்தை பார்த்துருப்பேன். எனக்கு ரொம்ப பிடித்த திரைப்படங்களில் அது ஒன்று. ஒரு மிலிட்ரிக்காரராக நடிச்சிருப்பார், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க, கிரக பாதசாரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க. சந்திரன் சுக்கிரன், சந்திரன் உச்சம், புதன் குரு மிதுனத்தில், சூரியன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். அன்பர்களே வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.